ميل ليلة القدر اي كوريا قران وسلم صورة الدخان وريه عرم وسلم قال الله كوريا حاميم والكتاب المبين انا انزلناه في ليلة مباركة انا كنا منذرين فيها يفرق كل امر حكيم حاميم والكتاب المبين இது தெளிவான வேதமாகும் இன்ன அஞ்சல்லாஹ் இலை இலத்தின் முபாரகா இதை அல்லாஹ் வரக்கத் பொருந்திய ஒரு இரவில் அல்லாஹ் ரபுல் ஆலமி இறக்கி இருக்கிறாள் அந்த இரவில் அல்லாஹ் என்ன செய்கிறான் தெரியுமா ஃபீஹா யுஃப்ராஃபு குல்லு அம்ப்ரின் ஹாக்கீம் உபசிரைகள் விளக்கம் சொல்லுவார்கள் ஒரு மனிதனுடைய அடுத்த ஆண்டுடைய அத்துணை அமலும் அப்போதுதான் முடிவெடுக்கப்படுகிறது அந்த இரவில் அல்லாஹ் நியமிக்கிறான் மலக்குகளுக்கு அல்லாஹ் அறிவித்துக் கொடுக்கிறான் லவ்ல் மஹ்பூதுடைய ஏட்டிலிருந்து இதுதான் இந்த வருடத்துடைய விதி இந்த மனிதன் இந்த வருடத்திலே வாழ்வான் இந்த மனிதன் இந்த வருடத்திலே மரணிப்பான் இந்த இந்த மனிதன் இந்த வருடத்திலே மகிழ்ச்சியாக இருப்பான் இந்த மனிதன் நோயோடு வாழ்வான் இப்படி அனைத்து விதையும் ஒரு வருடத்திற்குரிய கணக்கு மலக்குகளுடைய கரத்தில் ஒப்படைக்கப்படுகிறது இந்த இரவில் இப்னு அப்பாஸ் ஒரு மனிதன் இந்த இரவில் அல்லாஹுவை வணங்குவதற்கு பதிலாக தன் படுக்கையை சரி செய்கிறான் உறங்குவதற்காக அவன் அறியவில்லை அவனுக்கு அடுத்த அடைவதற்கு முன்னால் அல்லாஹ் மரணத்தை இந்த இரவிலே விதித்திருக்கிறான் என்று என்ன ஒரு புரிதல் பாருங்கள் யாருக்கு தெரியும் அல்லாஹ் இந்த விதியில் இந்த வருடம் இவன் மரணிப்பான் என்று எழுதியிருந்தால் யாரால் மாற்ற முடியும் யாரால் அதை மாற்றி அமைக்க முடியும் அல்லாஹுடைய தங்களுடைய விழிப்பை ஆக்கினார்கள் இந்த சிறப்புகளை எல்லாம் அடுக்கிக் கொண்டே போகிறார் எப்போது இந்த லைலத்தில் கதருடுகிற எப்போது அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹோ அழிகுவ செல்லும் அறிவிக்கிறார்கள் ஆயிஷா ரந்தி அல்ல அவர்கள் அவர்கள் கூறுகிறார்கள் அல்லாஹருடைய தூதர் இறுதி பத்து இரவுகளை அடைந்தால் கூறுவார்கள் தஹர்ரவு லைலத்தல் கதிரிபில் அஷ் இல் அவா செரிமின் ரமதான் லைலத்தல் கதிருடைய இரவை ரமதானுடைய இறுதி பத்து நாட்களில் தேடிக் கொள்ளுங்கள் நபி மிஸ்கீன் நாமெல்லாம் ஏழைகள் அவ்வளவு எம்மால் தியாகத்தை செய்வதற்கு முடியாது அல்லாஹனைய தூதர் செல்லல்லாஹ் ரணிகுவர் செல்லம் வினிவிலக்கு அளித்தார்கள்

இந்த ஐந்து இரவுகளில் அல்லாஹ் பொக்கிஷமாக ஆக்கி வைத்திருக்கக்கூடிய இரவின் கிரீடமாகிய இன்னும் சில ஹதீதிகளில் அல்லாஹுடைய தூதர் இருபத்தி மூன்றில் தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் இன்னும் சில ஹதீதிகளில் இருபத்தி ஐந்தில் இருபத்தி ஏழில் இருபத்தி ஒன்போதில் தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் இன்னும் சில அதிதிகளில் இருபத்தி ஒன்றில் தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் ஒட்டுமொத்தமாக சேர்த்து பார்த்தால் இந்த இரவுடைய ஞானம் அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் தெரியாது இந்த ஐந்து இரவில்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் அந்த லைலத்துல் கதருடைய இரவை அல்லாஹ் ரப்புல் ஆலமின் வைத்திருக்கிறார் அல்லாஹ் அடையக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தருவாராக என்ன அடையாளங்கள் இதற்கு ஒருவன் லைலத்தில் கதருடைய இரவை அடைகிறான் என்பதை அவன் எப்படி அடையாள அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் லைலத்தில் இரவை நீங்கள் அடைந்தால் அல்லாஹருடைய தூதருக்கு முன்னால் அந்த இரவை பற்றி பேசப்படுகிறது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அந்த இரவில் சந்திரன் இருக்கும் ஒரு பாதியாக வெட்டினால் எந்த அமைப்பில் இருக்குமோ ஒரு பவுல் அதை பாதியாக வெட்டினால் எந்த அமைப்பில் இருக்குமோ அந்த அமைப்பில் அந்த இரவுடைய சந்திரன் இருக்கும் அல்லாஹுடைய தூதர் அழகிவர் சொல்ல சொன்னார்கள் கதிர் அந்த லைலத்தில் கதிருடைய இரவு லேசான ஒரு இரவாக இருக்கும் வெளிச்சம் சூழ்ந்த முழுவதுமான வெளிச்சமான ஒரு இரவாக இருக்கும் அந்த லைலத்தில் கதிருடைய நாள் அதிகமான வெப்பமானதாகவோ அதிகமாக குளிர்ச்சியானதாகவோ இருக்காது நடுநிலையோடு இருக்கும் அந்த நேரத்திலே சூரியனுடைய காலை நேரத்தில் சூரியனுடைய அந்த சிகப்பு நிறம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் இந்த அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லா அழையுவ செல்லும் அவர்கள் சொன்னாங்க மேலும் அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹ் அழகுவ செல்ல சொன்னாங்க லைலத்தில் கதிருடைய இரவில் விழிக்க உதிக்கக்கூடிய சூரியனுக்கு கதிர்கள் இருக்காது சூரியனுக்கு கதிர்கள் இருக்காது இந்த அடையாளங்கள் தான் அல்லா தூதர் சொல்லல்லாஹு அழகுவ செல்லும் சஹைகான அடிப்படையில் இன்னும் சில அடையாளங்களை சொன்னார்கள் எரி கடுக்கள் அந்த இரவில் வீசப்படாது ஷைத்தானை விரட்டுவதற்காக எரிகற்களை எதிர் எரி நட்சத்திரங்களை வழக்குகள் வீசுவார்கள் அது இந்த இரவில் வீசப்படாது இந்த அல்லாஹுடைய தூத சொல்லாக அழகிய செல்லும் சகைகாட அதிபின் அடிப்படையில் சொன்னார்கள் இது மட்டுமல்லாமல் இன்னும் மக்களிடத்திலே சில புழக்கத்திற்குரிய ஹதீதுகள் எல்லாம் இருக்கிறது லைலத்தில் கதிரோடு இரவை அடைந்தால் நாய் குறைக்காது இருக்கிறதா இல்லையா கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா யார் அறிவித்த ஹதீதுகள் இதெல்லாம் அல்லாஹுடைய தூதரா மாதல்ல அழியாதுமில்ல இதுவெல்லாம் பலகீனமான இட்டு இட்டு கட்டப்பட்ட அறிவிப்புகள் இது மட்டும்தான் சகைகான ஹதீரின் அடிப்படையில் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு செல்லும் லைலத்தில் கதருடைய இரவுக்கு கூறிய அடையாளங்களாகும்